படம் பார்த்தேன், செம்மையாக இருக்குது. தெரியுதாங்க கரெக்டா? தெரியுதா? எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். படம் பார்த்தேன் டிராகன், செம்மையாக இருக்குது. எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். எப்படியாவது வாழ்க்கையில் திருட்டு வேலை செஞ்சு தன்னுடைய ஃபேமிலியை வந்து முன்னாடி மேலே எடுத்துகிட்டு போகணுன்னு அந்த கட்சிக்காரனுங்கெல்லாம் ஆசைப்பட்றானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீதியாக நேர்மையமாக ஒரு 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 ஆளும் இருக்கணும். இதை தெளிவாக நான் சொல்கிறேன், அப்புறமா உங்களுக்கு டீட்டெயில். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்து திருப்தி எனக்கு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான நியூஸ் சொல்லணுன்னு தான் இந்த வீடியோ. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காசி டாக்கிஸ் தேட்டர் இருக்குல்ல, அங்கே இருக்கிறேன். நான் வந்து இப்போது டிராகன் படம் பார்க்கலான்னு வந்தேன். டிராகன் படம் பார்த்தேன். படம் பார்த்ததில் உண்மையிலேயே ரொம்ப பிரமிப்பாக ஆகிட்டேன். நான் ரொம்ப பிரமிப்பாக ஆகிட்டேன். இந்த படம் பார்த்தாலாம் அப்படியே அழுவு வரும்ல நம்மளுக்கு, கண் கலங்கி, அந்த மாதிரி எனக்கு அழுவையே வந்துச்சு. அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு படம். நீங்கள் எல்லாருமே அவசியமாக பார்க்கணும். அவசியம் கண்டிப்பாக பார்க்கணும் இந்த படத்தை நீங்கள் எல்லாருமே. இது என்ன சப்ஜெக்ட்னு பார்க்க போனீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம வாழ்க்கையில் வந்து சில பேர்கிட்ட எதனா ஒரு பொய் சொல்லிவிட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்துருவோம். சில பேர்கிட்ட வந்து நம்ம ஒரு ஒரு தப்பு பண்ணிவிட்டு அதை விட்டு அதை வந்து கடந்து போயிடுவோம், நம்ம வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும் அப்படின்றதுனால. சில பேரை ஏமாற்றி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துருவோம். இது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்கிறது தான் அந்த படம். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து பார்க்கணும். பார்த்தீங்கன்னா புரியும். எனக்கு சடனாக வந்து நான் பேசுகிறதுனால இதில் இருக்க சப்ஜெக்ட் அவ்வளோவா நான் தெளிவாக சொல்ல முடியல. மெயினாக வந்து இது வந்து யார் தெரியுமா பார்க்கணும் எல்லாரும்? அதாவது இதை பார்த்தா ஒருத்தனை ஏமாற்றி நம்ம நல்லா இருப்போம், நம்ம நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்களே, அந்த எண்ணம் வந்து போயிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ ஏமாற்றி வாழ்கிறாங்கல்ல, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க நிறையா பேர். நிறையா பேரை ஏமாற்றி அவங்க வாழ்க்கை நம்மளும் நம்ம குடும்பமும் நம்ம ஃபேமிலியும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஒன்று வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு குடும்பத்தை ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ ஒன்று ஏமாற்றிருப்பாங்க. அது எல்லாமே வந்து எவ்வளோ பெரிய தப்பு. நம்ம ஒரு ஒரு ஆள் நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக எங்கேயோ ஒரு மூலையில் ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருப்பான், நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருப்பான். அப்படி நிச்சயமாக பாதிக்கப்படாமல் நீங்கள் நேர்மையாக வளர்ந்து வந்தீங்க, நீங்கள் நேர்மையாக உழைச்சி மேலே வந்தீங்கன்னா தப்பே கிடையாது. உங்களை யாரும் குறைய சொல்ல முடியாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையை கெடுத்துட்டு நீங்கள் இந்த சிம்பிளாக வந்து இது ஒரே வரியில் சொல்லணும்னா, இந்த வீட்டில் வந்து சாதிச்ச வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க பெரிய பங்களா வீடு, நல்ல காரு பங்களான்னு வாழுவாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து அவங்க குடும்பத்தில் குழந்தைகள் இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுடைய தலையில் கை வச்சு, நான் வந்து யார் வாழ்க்கையுமே ஏமாத்தலை, நான் வந்து யாரையுமே ஏமாத்தலை, யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தலை, நான் பாட்டுன்னு சுயமாக உழைச்சி சம்பாரிச்சேன்ட்டு யாருன்னா சொல்ல சொல்லுங்கள், யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்க நேர்மையானவங்க. அப்படி சொல்ல முடியாதுன்னா அவங்க வந்து யாரையோ ஏமாற்றி பொழைச்சவங்க. அப்படி வந்து இப்போ அந்த மாதிரி ஏமாற்றி தன்னுடைய வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தப்புன்னு சொல்கிற படம் தான் இந்த படம். இதில் வந்து எல்லார் கேரக்டருமே நல்லா இருக்குது, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் போட்டா போட்டி போட்டு வாழ்கிறாங்கல்ல எல்லாருமே, அது மிகப்பெரிய தப்பு. யார் எந்த வேலை செஞ்சாலும் அதில் வந்து உண்மையாக நேர்மையாக செய்யணும், நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும், அதில் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அந்த வேலை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற சப்ஜெக்ட் தான் இந்த படம். கண்டிப்பாக அவசியமாக எல்லாருமே பாருங்கள். இந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழக முதல்வர் வந்து இதுக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாராட்டு தெரிவித்து ஒரு வாழ்த்து சொல்லலாம். இது தேசிய விருதுலாம் நிறைய படங்களுக்கு தராங்க. இந்த படத்துக்கு தேசிய விருது அந்த மாதிரி தரலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் போட்டா போட்டி நிறைஞ்சு வாழ்கிறாங்க. அதில் வந்து முன்னாடி நம்ம போகிறதுனால சில பேரை ஏமாற்றிட்டு நம்ம முன்னாடி போயிடலான்னு நினைக்கிறாங்கல்ல, அது தப்புன்னு உணர்த்துகிற படம் இது. கண்டிப்பாக அந்த காலகட்டத்துக்கு தேவை. நல்லா இருக்குது, எல்லாருமே பாருங்கள். இந்த படத்துக்கு கண்டிப்பாக எதனா ஒரு விருது கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஒரு 3 மணி நம்ம எவ்வளவோ கஷ்டத்தில் வருவோம், காசு மன கஷ்டத்தில் நேரம் வந்து ஒதுக்க முடியாது, எல்லாருமே வேலை செய்கிறோம். ஆனால் அப்படி கஷ்டத்தில் நம்ம வரோம், நேரத்தையும் நம்ம 3 ஹவர் ஒதுக்கி வந்து ஒரு படம் பார்க்குறோம் பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக வந்து அந்த 3 ஹவருக்கு ஒர்த்து. இந்த படம் வந்து நல்லாயிருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள் எல்லோரும். ஓகே, படம் நல்லா இருக்குது, அதான் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன், அதுக்காக தான் சொல்கிறேன். Okay, bye.